நேற்று என்ன பார்த்து வந்தோம் என்றால் திருவிவிலியம், அதாவது யோவான் ஆறுல ஐம்பத்தி மூன்று பார்த்து கொண்டிருந்தோம். அதில் அந்த எனது இரத்தம் எனது சதை என்று சொல்வது உருவகம் என்று மற்ற சபையினர் சொல்கிறார்கள். இது உருவகம் அல்ல என்று நாம் சொல்கிறோம், கத்தோலிக்கர்கள் சொல்கிறோம். அது எப்படி சொல்வார் என்றால், உண்மையிலும் உண்மையாக என்று இதற்கு முன்பு இருந்த மொழிபெயர்ப்பில் சொல்லியிருந்தார். அதை இவர்கள் மொழிபெயர்க்கும் போது உறுதியாக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அந்த இடத்துல போட்டாங்க. இந்த உறுதியாக அப்படிங்கிற வார்த்தை வரும்பொழுது நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது உருவகம் அல்ல. உண்மையிலும் உண்மையாக சொல்லிவிட்டு அது எப்படி உருவகம் என்று கடவுள் சொல்ல முடியும்? உருவகம் என்றால் அங்கே சொல்கிறார், என்ன சொல்கிறார் என்றால், உவமைகள் வாயிலாக பேசுகிறேன் சொல்றார்ல. அப்ப உவமைகள் வழியான இதை இந்த இடத்துல உவமைன்னு சொல்லி தானே சொல்லணும், இல்லைன்னா ஒண்ணுமே சொல்லாம உறுதியாகங்கிற வார்த்தையை சேர்க்கக்கூடாது. உறுதியாக சேர்த்து விட்டால் என்னத்தை புரிந்து கொள்ள வேண்டும்? இது உருவகம் அல்ல என்று நாம் புரிந்து கொள்கிறோம். ஏன் இது உருவகம் அல்ல? அதை நான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா அது கடவுளின் கட்டளை. எது கடவுளின் கட்டளை? நாம் எல்லாம் அவருடைய குடும்பத்தில் சேர வேண்டும் என்பது கடவுளுடைய கட்டளை. இந்த கடவுளுடைய கட்டளைக்கு எதிராக இருப்பதுதான் எது என்றால் மனித மரபு. இந்த கடவுளின் கட்டளை அப்படின்னா கடவுளின் குடும்பம். இந்த கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்று சொல்கிறார் கடவுள். அந்த கடவுளின் கட்டளைக்கோ அந்த கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்ற மனிதனுடைய முயற்சிக்கு எதிராக இருப்பது எது என்றால் மனித மரபு. என்னது மனித மரபு? மனித மரபு என்றால் மனித மரபில் ஒரு திரு நூல் அப்படின்னு சொல்லலாம், திரு வார்த்தைன்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து நூலாக எழுதப்பட்டில்லை, ஆனால் திருவார்த்தைகளாக ஒவ்வொரு மனதிலும் உள்ளத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. மனசாட்சி என்ற பெயரில் என்றாலும் வைத்துக் கொள்ளுங்கள். மனசான்று குறித்து வரும் இதிலே எதிரானது என்று. அந்த மனசான்று ஒவ்வொரு பேர் மனதிலும் இந்த மனித மரபு சொல்லித் தருகிறது மனித கட்டளைகளை. சிறு வயசுலேருந்து சொல்லிட்டு வருவாங்க, அதை செய்யாத, இது செய்யாத, அப்படி ஒன்று சேம் சேம் பப்பி சேம், இப்படி நிறைய விஷயங்களா சொல்லிட்டு வந்து நம் உள்ளத்திலேயே அதை எழுதி வைத்து விடுவார்கள். மனித கட்டளைகள் படி இது செய்யலாம், செய்யக்கூடாது என்று எழுதி வைத்து விடுவார்கள். அதை தான் இந்த உலகமே கடைபிடித்து வருகிறது. மதம்லாம் அதுக்கு அடுத்ததுதான். அதை தான் எடுத்துட்டு மதத்தை கொண்டு போய் வைக்கிறாங்க. எல்லா மதத்திலையும் மனசான்றில் எது சரின்னு சொல்லி இருக்கிறோ அதையெல்லாம் அந்த மதத்தின் கோட்பாடுகளாக மாற்றி எழுதி வைத்து ஒவ்வொரு மதத்தையும் உருவாக்குவது போல் இந்த கிறிஸ்தவத்தில் என்ன செய்கிறார்கள் என்றால், அதே மனித கட்டளைகளை எடுத்துக்கிட்டு திருவிவிலியம் அதை சொல்கிறது பார் என்று விளக்கம் தருகிறார்கள் ஒவ்வொரு சபையிலும் ஒவ்வொரு கோணத்தில். அதனால் அவர்களுடைய நோக்கமெல்லாம் மனித சட்டத்தை நிறைவேற்றுவது. அதை நோக்கி போவதால் தான் அவர்கள் எதை நோக்கி வரமாட்டேங்கிறார்கள் என்றால் கடவுளின் குடும்ப உறவை நோக்கி வருவதில்லை. அதான் இங்க சொல்கிறார் அழகாக மார்க் சொல்கிறார், உங்கள் மரபை, அதாவது மனித மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள்.
அப்படின்னு எழுதப்பட்டிருக்குன்னு சொல்றாரு அல்லவா? இது எல்லோருக்கும் பொருந்தும். ஏதோ அது யூதர்களை பார்த்து சொன்னார், அது அவங்களுக்கு தான் பொருந்தும். அப்புறம் எதுக்கு திருவிவிலியம்? எல்லாமே யூதர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை தானே, அதை எதுக்கு இன்னைக்கு எடுத்து நம்ம படிக்கிறோம்? ஏன்னா இதுல இருக்க ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் அதே கருத்து அனைவருக்கும் பொருந்தும். இதுதான் உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. மனித மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளை வெகு திறமையாக புறக்கணிக்கப்படுகிறது. புறக்கணித்தல் பாருங்க, அதுதான் பாவம். இந்த பாவம், நீங்க அற்ப பாவத்தை பத்தி பேசிட்டு இருந்தீங்கன்னா உண்மையான பாவத்தை மறந்து விடுகிறீர்கள். அதனால்தான் நிகழ்ச்சிகளில் பேசும் பொழுது அது பாவம் இல்லை பாவம் இல்லைன்னு சொல்றதுன்னா என்ன பாவம் இல்லை? இந்த ஐம்பத்தி ஐம்பத்தி நாலுல சொல்லப்படுது அல்லவா? என்ன சொல்லப்படுது என்றால், எனது சதை உண்டு என் ரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வை கொண்டுள்ளார் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்றார்? நானும் அவர்களை இறுதி நாளில் உயிர்த்தெழ செய்வேன். எப்படி? என் ரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வை கொண்டுள்ளார், நானும் அவர்களை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். அப்ப பாவம்னா என்ன? இந்த உயிர்த்தெழாமல் போவதற்கு இடரல் செய்யும் செயல்கள் அனைத்தும் பாவம். நாம் உயிர்த்தெழாமல், உயிர்த்தெழுதல் என்ன? கடவுளின் உறவு பெற்ற நிலை. கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்து விட்டால் நமக்கு சாவு கிடையாது. மனிதனுக்கு சாவு உண்டு, ஆனால் கடவுளுக்கு சாவு கிடையாது. இது ஊர் அறிந்த உண்மை. இருந்தாலும் அவர்கள் எதை ஏற்றுக்கொள்வதில்லை என்றால், நாமும் கடவுளாகலாம் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால்தான் நீங்க பாவத்தை குறித்த புரிதலில் இவ்வளவு பிரச்சனை வருகிறது. ஆனால் இந்த கேள்வியை கேட்பவரும் ஒரு குருவானவர் என்றே சொல்லலாம். அப்ப அந்த குருவானவருக்கு ஏன் இந்த சந்தேகம் வருகிறது? ஏனென்றால் இதுவரை அவர் கடவுளின் கட்டளை குறித்து யோசித்து பார்த்ததில்லை. அது எப்படி குருவெல்லாம் அப்படி சொல்லலாம்லாம் சொல்லாதீங்க அப்படின்னா பாருங்க, குருவானவர்கள் குறை கூறப்படக்கூடாது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த நிலைமை தொடர்ந்தால் நம் திருச்சபையே இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அநேக குருக்கள் மனித கட்டளைகளை நம்பிதான் மறைவுரை கொடுக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். அவர்கள் கடவுளின் கட்டளை குறித்து சிந்தித்து பார்க்கவே இல்லை. அதனால் என்ன நடக்கிறது என்றால் திருச்சபை அழிந்து கொண்டு வருகிறது. அதான் வளமை நற்செய்தி, சிலுவை நற்செய்தி என்று சொல்கிறோம். மனித கட்டளையை போதிப்பது வளமை நற்செய்தி. ஆனால் அநேக குருக்கள் வளமை நற்செய்தியை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எனக்கு சான்று எது என்றால் பிரேஸ் the Lord. அநேக குருக்கள் பிரேஸ் the Lord சொல்கிறார்கள். அவர்கள்ட்ட சொல்லலைன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லாதீங்கன்னு சொன்னா அவங்க என்ன கேட்பாங்கன்னா, இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்பாங்க. தப்பு அவங்கள பொறுத்தவரை அது தப்புங்கிறது தான் பாவம். ஆனா இது என்ன பாவம் அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இந்த மாதிரி கேட்கிறவர்கள் அனைவருமே மனித சட்டத்தை நம்பும் குருக்கள். நான் ஏற்கனவே நிறைய ப்ரோக்ராம்ல சொல்லிட்டோம், அதனால ஒரே லைன்ல சொன்னா அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மனித சட்டத்தை நம்பக்கூடிய குருக்களாக அநேகர் இருக்கும் பொழுது அந்த குருக்கள் குறித்து, யாரு மனித சட்டத்தை நம்பும் குருக்கள் குறித்து நாம் குறை கூறினால்தான் நாம் பிழைக்க முடியும், நமக்கு இந்த நிலைவாழ்வு கிடைக்கும். இல்லைனால் அவர்களை நம்பி போனால் அவர்கள் நம்ம எல்லாம் மனித சட்டத்தை நோக்கி அழைத்து சென்று விடுவார்கள், நமக்கும் மீட்பு கிடைக்காமல் போய்விடும் இல்லையா? பை பைப்பர் அழைச்சிட்டு போற மாதிரி நம்மை அழைத்து கொண்டு போய் குழியில் தள்ளி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த பை பைப்பரை குறை கூற வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது. குறை கூறினால்தான் ஆற்றில் விழக்கூடியவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்ற நிலை போல் இன்று திருச்சபையில் இருந்தாலும் நிலைவாழ்வை இழக்கும் நிலை வந்துவிட்டது இல்லையா? இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துல சொல்றார்கள், நீங்க வந்து மற்ற சபையெல்லாம் மீட்பு இல்லைன்னு சொல்லாதீங்க, அங்கேயும் இருக்கலாம், அதை பத்தி நமக்கு வேணாம், நம்ம இதுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம நிறுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார்கள். அதனால் ஜன்னல் திறக்கப்பட்டது என்று திருச்சபை நம்பினது. ஆனால் இங்க என்ன நடந்தது என்றால், ஜன்னல் இல்லை, கேட்டே திறந்துட்டாங்க. ஜன்னலை திறக்கணும்னு சொல்லி கேட்டை திறந்து வெளியிலிருந்து உள்ளே வரவழைப்பதற்கு பதிலாக உள்ளே இருந்து வெளியே அழைத்து கொண்டு போகிறார்கள். பிரேசலாட் சொல்வோர் அனைவருமே கேட்டை தாண்டி விட்டார்கள். படி தாண்டிய பத்தினிகள் வெளியேறிவிட்டார்கள். ஏன்? இந்த மனித சட்டத்தை நம்பி வெளியேறிவிட்டார்கள். வீண் என்ற நிலைப்பாடை எடுத்து விட்டார்கள். வெளியேறுதல்னா இதுதாங்க, ஏதோ ஒரு கட்டடத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு போறதில்ல. அவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று சொல்கிறார் அல்லவா? அந்த வழிபாட்டு, என்னுடைய வழிபாடு வீணான வழிபாடாக மாறிவிடுகிறது அருங்கொடை இயக்கத்தில் சேரும் பொழுது. அதாவது பிரேசலாட் சொல்லும் பொழுது நான் அருங்கொடை இயக்கத்தில் சேர்கிறேன், அதுபோன்று நான் சேர்ந்த உடனேயே என்னுடைய வழிபாடு வீணாகி விடுகிறது. அதனால் நான் வெளியேறியவன் ஆகிவிடுகிறேன். வெளியேறுதல்னா இதுதான். சபைகள் ஆரம்பிக்கிறதுனால இதுதான். வேற புது சபை ஆரம்பித்தால் நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், இதுதான் நடக்கிறது என்று தெரிந்து கொள்கிறோம். என்ன நடக்கிறது? நம்முடைய வழிபாடு அந்த நொடி பொழுதில் வீணான வழிபாடாக மாறிவிடுகிறது. ஏன்? ஏன்னா மனித கட்டளை அடிப்படையாக உள்ள வழிபாடாக இருக்கிறது. அதான் கோட்பாடாக மாற்றுதல். நீங்க எந்த ஒரு பிரசங்கனாலும் நீங்க வந்து ரெக்கார்ட் பண்ணி காட்டுங்க. பெந்தகோஸ்து பிரசங்கம், புராட்டஸ்டன்ட் பிரசங்கம், வேற சபைகளில் உள்ள எந்த பிரசங்கம் வேணாலும் எடுத்து அதை ஆராய்ச்சி செய்து பாருங்கள். அதில் மனித கட்டளைகளுக்கு தான் விளக்கம் தருவார்கள். எந்த ஒரு ஓமை வாசித்தாலும் அது மனித கட்டளையோடு ஒப்பிட்டு தான் பேசுவார்களே தவிர, கடவுளின் கட்டளையாக உள்ள கடவுளின் உறவை தேடும் செயல் குறித்து ஒருவரும் பேச மாட்டார்கள். மாறாக கடவுளுக்கு எதிராக சென்று உறவே இல்லை என்று பேசுவார்கள். கடவுள் உறவெல்லாம் தரமாட்டார். ஃபில்லியல் அடாப்ஷன்லாம் கிடையாது. கத்தோலிக்க திருச்சபை நம்மை ஏமாற்றுகிறது என்று சொல்லித் தருவார்கள். ஏன் சொல்லித் தருகிறார்கள்? ஏற்கனவே சொன்னேன். அப்படி சொன்னாதான் அவங்களுக்கு லைசன்ஸ் கிடைக்கும். கத்தோலிக்க திருச்சபை சொல்வது உண்மை என்று சொல்லிவிட்டால் இவர்கள் சபையில் யாருமே சேர மாட்டார்களே. இவர்கள் சம்பாதிக்க ஒரு பிழப்பை தேடிக்கொள்ள இவர்கள் நம்ம எல்லாம் வீணான வழிபாடு செய்ய அழைக்கிறார்கள். அதுதான் அங்கே நடக்கிறது. நாம் அதை செய்யக்கூடாது. மற்றவர்கள் போகலாம், மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் அங்கே போகிறார்கள். குறிப்பாக இந்துக்கள் அநேகர் போகிறார்கள். அந்த பிரியாணி கிரியாணி கொடுப்பாங்க, எதுக்காக எதுக்கோ போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மை பார்த்து நீங்கள்லாம் சிலை வழிபாடு செய்றீங்க, சாபத்துக்குள்ளவர்கள் என்று சொல்வார்கள். ஏன் அதை மட்டும் எடுத்துக்கிறீங்க? நீங்க அந்த ஐம்பத்தி மூணு எடுக்க வேண்டியதானே? இந்த சதையை பூசித்து இந்த ரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் நிலைவாழ்வு பெறமாட்டீர்கள் என்று சொல்கிறார் அல்லவா? அதை எடுத்துக்க வேண்டியதானே? ஏன் நீ சதையை சாப்பிடல, ரத்தத்தை குடிக்கல? அதை எடுக்க மாட்டாங்க. பழைய ஏற்பாட்டில் எங்கேயோ வந்து ஒரு இடத்துல இணைச்சட்ட சட்டத்தில் சிலை வழிபாடு இந்த பத்து கட்டில் எடுத்துக்குவாங்க. நீ உன்னதத்தில் உள்ள உறவு இதுக்கோ மன்னகத்தில் உள்ளதுக்கோ எதுக்குமே நீ உருவம் செய்யக்கூடாது. பழைய ஏற்பாடு. மற்ற பழைய ஏற்பாடு கோட் பண்ண இல்லை, இல்லை பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு வாங்க நம்மள்ட்ட சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சிலை வழிபாடு இருக்கையில் அங்கே கொண்டு போயிடுவாங்க.
இப்படியெல்லாம் இருக்கிறது. அதெல்லாம் வாதம், நம்ம அங்கே போக வேண்டாம், புரிதலுக்கு போக வேண்டும். நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சிலை வழிபாடு என்றாலும் சரி, இந்த பெந்தோஸ் வழிபாடாக இருந்தாலும் சரி, அந்த வழிபாடு வீணாகி விடுவதால், ஏன் அதெல்லாம் வந்து மனித சட்டத்தின் அடிப்படையில் உள்ள வழிபாடுகள். அந்த வழிபாட்டாக மனித சட்டத்தின் அடிப்படையில் மாற்றும் பொழுது அது கோட்பாடாக மாறுகிறது. அது மாதிரி கோட்பாடாக மாறிவிட்டு வழிபடுவது என்பது வீண். அதான் திருச்சபையிலிருந்து திருச்சபையிலிருந்து வெளியேறும் செயல். நாளை பார்ப்போம்.